அமெரிக்கா உட்பட பல உலகளாவிய ஜவுளி இறக்குமதியாளர்கள் பல ஆண்டுகளாக பங்களாதேஷ் மற்றும் வியட்நாமை விரும்பினர். ஏனெனில் அவை மிக குறைந்த சம்பளத்தில் கிடைக்கும் மனித உழைப்பு மற்றும் நெகிழ்வான தொழிலாளர் சந்தைகள் காரணமாக எளிதில் கிடைத்தன. இந்தியா உலகின் மிகப்பெரிய குறைந்த செலவு உழைப்பாளர் வசதியை கொண்டிருந்தாலும் இந்த அனுகூலத்தை உற்பத்தி ஆதிக்கமாக மாற்ற முடியவில்லை. அதற்கு காரணம் தொழில்துறையானது காலாவதியான தொழிலாளர் விதிகள், ஒழுங்கற்ற முறைகள் ஆகியவற்றால் நீண்ட காலமாக பின்தங்கியிருந்தது. இந்த அமைப்பு ரீதியான தடைகள் காரணமாக தொழிற்சாலைகளின் அளவு மிகச் சிறியதாகவே இருந்தன. மேலும் தொழிற்சாலைகளின் அளவை விரிவுபடுத்தும் முயற்சிகளை ஊக்கப்படுத்தவில்லை. இந்தியாவில் உள்ள மொத்த உற்பத்தி தொழிலாளர்களில் கிட்டத்தட்ட 80% பேர் தொழில்துறைக்கு வெளியே சிறிய முறைசாரா அல்லது பதிவு செய்யப்படாத நிறுவனங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் 1930கள் மற்றும் 1950களுக்கு இடையில் எழுதப்பட்ட 29 பழைய தொழிலாளர் சட்டங்களுக்கு பதிலாக நவம்பர் 21, 2025 அன்று கொண்டுவரப்பட்ட 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளின் வெளியீடு இதுவரை இல்லாத காலத்திற்கு ஏற்ற மிகப்பெரிய சீர்திருத்தமாகும். குறிப்பாக இரவு பணிகளில் இதற்கு முன்பு பெண்களுக்கு அனுமதி இல்லை. தொழிற்சாலைகள் சட்டப்பிரிவு 66(1)(b) இரவு பணிகளில் பெண்கள் ஈடுபடுவதை தடை செய்தது. பெண்கள் அதிகளவில் பங்கு வகிக்கும் ஜவுளித்துறையில் 2 ஷிப்டுகளை இயக்க முடியவில்லை. புதிய சட்ட சீர்திருத்தத்தின்படி சரியான பாதுகாப்பு விதிமுறைகளுடன் பெண்கள் இப்போது இரவு பணிகளில் பணியாற்றலாம். இதுபோன்ற சீர்திருத்தங்களால் உடனடி திறன் உயர்வு ஏற்பட்டு உடனடியாக வெளிநாடு ஆர்டர்களை நிறைவு செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பங்களாதேஷ் மற்றும் வியட்நாமுக்கு எதிராக வலுவான உலகளாவிய போட்டித் திறன் நம் இந்திய ஜவுளி நிறுவனங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்பு 29 தொழிலாளர் சட்டங்கள் இருந்ததன் காரணமாக பல சிக்கல்கள் இருந்தன. தொழிற்சாலைகளுக்கு பல பதிவுகள், லைசன்ஸ்கள், வருமானம் மற்றும் ஆய்வுகள் தேவைப்பட்டன. 1930 முதல் 1950 தேதியிட்ட சட்டங்கள் தொழிற்சாலைகளுக்கு, குறிப்பாக நடுத்தர ஜவுளி ஆலைகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தின. ஆனால் இப்போது ஒரே உரிமம், ஒரே பதிவு காரணமாக நடைமுறைகள் சுலபமாகியுள்ளன. எளிதான வணிகச் சூழல் காரணமாக இந்தியா முழுவதும் ஜவுளி தொழில்கள் மத்தியில் ஒரு தெளிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்பு அதிக ஆள் விலகல் மற்றும் குறைந்த தொழிலாளர் பாதுகாப்பு காரணமாக தொழிலாளர்கள் 5 ஆண்டுகளுக்கு பிறகே கிராஜுவிட்டி தொகையை பெறுகின்றனர். PF மற்றும் ESIC நாடு முழுவதும் பரவலான முறையில் இல்லை. பணி நியமன கடிதங்கள் கூட முறையாக தரப்படுவது இல்லை. இதனால் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் உட்பட உலகளாவிய விதிமுறைகளை பூர்த்தி செய்வதில் சிரமம் ஏற்பட்டது. உலகளாவிய தொழிலாளர் நலன் சார்ந்த தரங்களுடன் இணங்குவதை நிரூபிக்க கடினமாக இருந்தது. இதனால் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் ஆர்டர்களை இழக்கும் அபாயம் ஏற்பட்டது. ஆனால் இப்போதைய இந்திய அரசின் CSDDD இணக்கம் உட்பட நவீன சட்ட தொகுப்புகள் உலகளாவிய தேவைகளுக்கு இந்தியாவை இணங்க வைக்கின்றன.
இந்தியாவுடன் ஐரோப்பிய கூட்டமைப்பு மற்றும் அமெரிக்கா தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டபோது இந்த நவீன முன்னெடுப்புகள் பெரிதும் கை கொடுத்தன. இதனால் ஏற்றுமதி அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஒரு மாநிலத்தை விட்டு வேறு ஒரு மாநிலம் செல்லும்போது பலன்களை இழந்தனர். தங்களுக்கான பலன்கள் குறித்து உரிமை கோரும் காலம் குறித்து தெளிவு இல்லை. சம ஊதியம், பிடிஎஸ் பெயர்வு திறன், 3 ஆண்டுகள் வரை உள்ள நிலுவைத் தொகைகளுக்கான உரிமை கோரல்கள் ஜவுளித்துறையில் உள்ள 1 கோடி தொழிலாளர்களுக்கு இல்லை. ஒரு நாட்டிற்குள் எந்த பகுதிக்கு சென்றாலும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சைக்கான வசதிகள் கிடையாது. பெரும்பாலும் ஆலை தொழிலாளர்கள் குறைந்தபட்ச ஊதியம், சுகாதார பரிசோதனைகள், காப்பீடு, சம ஊதியம் ஆகியவற்றை பெறவில்லை. இப்போது பணி நியமன கடிதங்கள் சிறு மற்றும் நடுத்தர ஆலைகளில் கட்டாயமாகியுள்ளது. குறைந்தபட்ச ஊதியம், காப்பீடு, PF மற்றும் ESIC வசதிகள், வருடாந்திர சுகாதார பரிசோதனைகள், சம வேலைக்கு சம ஊதியம் ஆகியவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. இதனால் சிறந்த தொழிலாளர் நலன் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது. இறக்குமதியாளர்களால் கோரப்படும் சமூக பொறுப்புக்கூறல் விதிமுறைகளை நிறுவனங்கள் பூர்த்தி செய்கின்றன. இதற்கு முன்பு கூடுதல் நேரத்தை தவறாக பயன்படுத்துதல் இருந்தது. தொழிலாளர்களுக்கு கூடுதல் நேரத்திற்கு பெரும்பாலும் குறைந்த ஊதியம் வழங்கப்படுகிறது அல்லது ஊதியம் வழங்கப்படுவதில்லை. இப்போது கூடுதல் நேரத்திற்கு இரட்டிப்பு ஊதியம் அறிவிப்பதன் மூலம் தெளிவான இணக்கம், சிறந்த தொழிலாளர் திருப்தி காரணமாக குறைந்த நிறுவனங்களில் தொழிலாளர் மோதல் குறையும். இப்போது FTE என அழைக்கப்படும் நிலையான கால ஊழியர்கள் ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு பணிக்கொடை உட்பட நிரந்தர ஊழியர்களுக்கு சமமான அனைத்து பலன்களையும் பெறுகிறார்கள். இதுபோன்ற பணியமர்த்தல் முறைகள் காரணமாக அதிகபட்ச ஏற்றுமதிக்கேற்ற அதிக உற்பத்தியை நாடு சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த 4 புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் ஒழுங்குமுறை மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டவை. அவை மில்லியன் கணக்கானவர்களை வேலைக்கு அமர்த்தும் ஒரு தொழில்துறைக்கு கட்டமைப்பு மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. தொழிலாளர்களை பாதுகாப்பதன் மூலமும் விதிகளை எளிதாக்குவதன் மூலமும் போட்டித்திறனை அதிகரிக்கிறது. இந்த சீர்திருத்தங்கள் இந்தியாவின் ஜவுளித்துறை வேகமாக வளரவும், உலகளாவிய இறக்குமதியாளர்களை ஈர்க்கவும், உலக தரம் வாய்ந்த தன்மையில் செயல்படவும் ஒரு நல்ல தொழில் சூழலை உருவாக்குகின்றன. மோடி அரசின் இந்த சீர்திருத்தங்கள் காரணமாக இந்தியா ஒரு முக்கிய உலகளாவிய ஆதார மையமாக வெளிப்பட முடியும் என ஜவுளித்துறை நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.